எல்லா கேள்விகளுக்கும் ஒரு நாள் பதில் கிடைக்கும்னு சொல்கிறதா என்னுடைய அனுபவத்தில் நான் படிப்படியாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த மாதிரிலாம் ஒரு வாழ்க்கையில் நடக்குமான்னு சொல்லக்கூடிய சில சம்பவங்கள் என் வாழ்க்கையில் நடந்தது தான் இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல, உங்கள் கூட பேசுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நான் வீடியோக்களை பேசணும்னு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில வேலை பளுகள்னால சில நேரங்களில் வீடியோக்கள் போட முடியாமல் போயிடுது. கண்டிப்பாக அற்புத மகானுடைய அனுகிரகத்தோட தினமும் வீடியோ வர்றது இல்லை வாரத்தில் ஒரு 2 வீடியோவாக வர்றதுக்காக நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். தேடல் உள்ளவனுக்கு தான் ஒரு பாதை தெரியும் அப்படின்னு அடிக்கடி என்னுடைய குருநாதர் காளிமுத்தையா அவர்கள் சொன்னதா இந்த நேரத்தில் நான் ஞாபகம் வருது எனக்கு. ஆவிகள் இருக்கா, அமானுஷ்யங்கள் இருக்கா, பேய் பிசாசுகள் இருக்கா, இதெல்லாம் உண்மைதானா? முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் ஒன்றும் இல்லையே இந்த மாதிரி சொல்லி வச்சுட்டு போகிறதுக்கு. உண்மையாக இறந்து போனவர்களோட பேச முடியுமா? <laughs> என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னு சொல்கிறதா ஆரம்பத்தில் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. எனக்குள்ள நிறைய கேள்விகள் வரும். எப்படின்னா, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் போகும்போது அவன் கூட பேசுறதுக்கோ, அவனை அரவணைக்கிறதுக்கோ, அவனுக்கு தேவைகள் நிறைவேற்றுறதுக்கோ இந்த கூட இருக்கக்கூடிய சொந்தங்கள் பந்தங்கள் யாருமே அவனுக்கு உதவி செய்யறதில்லை. ஆனால் அவன் இறந்து போனதுக்கப்புறம் என் நகை எங்கே வச்சாங்க, என் டாக்குமெண்ட் எங்கே வச்சாங்க, எனக்கு அது எங்கே வச்சாங்க, எனக்கு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்கிறதா எனக்கு ஃபோன் பண்ணுறது பல பேர்கள். அவங்களுடைய அறியாமையும் அவங்களுடைய கர்ம வினையும் அவங்களுடைய பேச்சு அந்த மாதிரி பேசுதான். பொதுவாகவே இறந்து போனவர்கிட்ட யாருக்கிட்டையுமே அதை பேசி யாருக்கும் சொல்கிறதே இல்லை. ஏன்னா முக்காவாசி அது சுயநலமாகத்தான் இருக்குது. அது இறந்து போன அந்த புண்ணிய ஆத்மாக்கள். அதாவது ஒரு விஷயத்தை நான் இங்கே மீண்டும் இன்னொரு விஷயத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். செத்தவங்க எல்லாருமே கெட்டவங்களாயிடுவான்னு சொல்ல முடியாதுல்ல, அது தப்பு. இறந்த அனைத்து ஆத்மாக்களுமே புண்ணியம் செய்தவர்கள் தான். இறப்பே ஒரு புண்ணியம்தான். அதனால தான் நம்ம முன்னோர்கள் மரணத்தை யோகமாக வச்சாங்க. அதனால தான் அது மரண யோகம். மரண தரித்திரம் எங்கேயும் வைக்கல இல்லை. அப்போ நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப ஜீனியஸ். சரி, நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்களா? நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. ஐயாவுடைய அனுகிரகத்தோட நீங்கள் எல்லாரும் என்றைக்கும் நல்லா இருக்கணும். சரி, ஆட்டோமேட்டிக் ரைட்டிங், ஆவிகள் கூட பேசக்கூடிய ஒரு எளிமையான வழி. ஆனால் அது ஒரு ஆபத்தான வழியும் கூட. சமீபத்தில் ஒரு விஷயத்தை பார்த்தேன். ஒரு நண்பர், எனக்கு ரொம்ப ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நண்பர், அவர் தன்னுடைய தாயார் இறந்துடுச்சு, நீங்கள் பேசி சொல்லுங்க ஜி அப்படின்னு எனக்கு சொல்கிறார். நான் பொதுவாகவே ஆவிகள் கூட, என்னுடைய வழிகாட்டி ஆத்மாக்கள் கூட நான் இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் இருக்கேன். நான் பேசும்போது எனக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு தான் இருக்காங்க, அவங்கள பார்த்துட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் அதை மறுத்துட்டேன். சரி, இது ஏன் மறுக்கிறேன், ஏன் இந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்கிறது இல்லைன்னா, சில நேரங்களில் அது சுயநலமாகவும் இருக்கும். சரி, 2018வது வருஷம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி நடந்த சம்பவம். நம்மளுடைய கோவை மாவட்டத்தில் நிறைய சுடுகாடுகள் இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சுடுகாடு, அந்த பேர் சொல்ல விரும்பலை. நான் எதை சொன்னாலும் நம்ம நண்பர்கள் அங்கே போயிடுறாங்க. ஏன்னா காணொளி அனுபவமாக இருக்குது. அந்த அனுபவம் உங்களுக்கு சில விஷயத்தை என்னுடைய வாழ்க்கையில் நடந்து சொல்ல வரேன். ஆனால் என்ன மாதிரியே உங்களை ஆக்கணும் எங்கேயும் நான் முயற்சி பண்ணுறதே இல்லை. நான் யாரையும் அதை ரெஃபர் பண்ணுறதும் இல்லை. அன்னைக்கு நாள் வந்து ரொம்ப அற்புதமான நாள். எனக்கு மறக்க முடியாத நாள் என்னென்னா, என்னுடைய குருநாதர் கனகராஜ் ஐயா வந்து எனக்கு ஃபஸ்ட்டு டைம் வந்து எனக்கு ப்ளஸ் பண்ணார். நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு ப்ளஸ் பண்ணி அவருடைய வார்த்தைகளை நான் கேட்ட நாள் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம். அவர் எப்பயுமே பேசுவார், ஆனால் அன்றைக்கி என்னமோ நீ நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக எனக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணார். அது அந்த நாள் அன்னைக்கு மறக்க முடியாத நாள். அன்னைக்கு சாயந்தரம் இருக்கும். நான் வந்து பாரதி பார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவில் வாக் போய்கிட்டு இருக்கேன். போயிட்டு இருக்கும் போது இந்த ஆவிகள் பற்றியான சிந்தனைகள் தான். இங்கே ஏதாவது ஆவி உட்காந்துருக்குமா, இந்த மரத்தில் ஏதாவது ஆவி உட்காந்துருக்குமா, நான் போகக்கூடிய தெருவில் ஆவி மேலே தான் நடந்து போவேனா அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா கண்ணுக்கு தெரியாத பல நூறு ஆவிகள், ஆயிரக்கணக்கான ஆவிகள் நம்ம பக்கத்தில் இருக்குது. ஆனால் அதை உணர்றதோ அதெல்லாம் தெய்வ சங்கல்பம், அதெல்லாம் வந்து அந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக பார்க்க முடியும், உணர முடியும். அப்படியே சிந்தனை பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கும் போது ஒரு நியூஸ் பேப்பர் ஒன்று கீழே கிடந்ததுங்க. அந்த நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நியூஸ் பேப்பர் கிடக்குது கீழே. நான் அதை கடந்து போயிட்டேன். கடந்து போயிட்டு முதல் ரவுண்ட் அடிக்கிறேன். இரண்டாவது ரவுண்டு அடிக்கும் போது அந்த நியூஸ் பேப்பரு அங்கே இருந்து அந்த அந்த நான் இருக்கக்கூடிய பார்த்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடியே இருக்குது. காற்றுல வந்திருக்கலாம்ல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, காற்றுல வந்திருக்கலாம்ல. அப்போ நான் அதை ரெண்டாவது முறையும் நான் கடந்து போகிறேன். நான் ஒரே ஒரு தெருவை 2-3 வாட்டி சுற்றுறது பழக்கம் உண்டு. அப்புறம் மறுபடியும் மூணாவது முறை வரும்போது அந்த இடத்துல அந்த பேப்பர் அங்கே இல்லை. சரி, யாரோ எடுத்து போயிருப்பாங்க, பறந்து போயிருக்குன்ட்டு நான் பாட்டு கடந்து வாக்கிங் முடிச்சுட்டு என்னுடைய வண்டி எடுக்கிறதுக்கு நான் ஒரு பகுதியில் வண்டி நிப்பாட்டியிருக்கேன். நான் ஒரு ஏரியாவை சுற்றிட்டு இருக்கேன். அதை சுற்றி முடிச்சதுக்கப்புறம் வண்டி எடுக்க போகிறேன். வண்டி எடுக்க போகும்போது என்னோடய வண்டியோட அந்த ஆக்டிவா பைக்கில் கீழே கால் வைப்போம் இல்லைங்களா, அங்கே அந்த பேப்பர் இருக்குது. அது எப்படி பறந்து, எப்படி அந்த தெருவிலிருந்து பறந்து எப்படி இந்த பேப்பர் இங்கே வரும்? குறிப்பிட்டு நான் பார்த்த அதே பேப்பர் ஒரு பக்கம் மட்டும் பிஞ்சு இருக்குது அந்த பேப்பர், அந்த துண்டு பேப்பர் மாதிரி இருக்குது. அது மட்டும் எப்படி அங்கே வந்து விழுகுது? அதை எடுத்து பார்க்குறேன். அதை எடுத்து பார்க்கும் போது அதில் ஒரு பெயர் இருக்குது. அந்த பெயர் வேண்டாம், அதில் ஒரு பெயர் இருக்குது.
நான் என்னடா இது அப்படின்ட்டு ச்சே அப்படின்ட்டு இது என்னடா இது ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அந்த பேப்பரை பாருங்களேன், நான் தூக்கி வீசவே இல்லை, மடித்து ஜோப்புக்குள்ளே வச்சுட்டு. இப்போ நம்ம யாராவது நோட்டீஸ் கொடுக்குறாங்க, நமக்கு ஏதோ ஒரு முக்கியமான பேப்பர் நம்ம எப்படி பேக்கெட் ஜோப்பில் வச்சுக்கிறோம், அந்த மாதிரி அந்த பேப்பரை பேக்கெட் ஜோப்பில் வச்சுருக்கேன். அது ஏன் பண்ணேன், எதனால் பண்ணேன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆனால் அது ஒரு காரண காரியங்களாக நடந்திருக்குன்னு சொல்கிறதா எனக்கு புரிய வந்தது. ஏன்னா அந்த செயலை சொல்ல வரேன் நான். வண்டியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகலாம், குளிக்கலான்ட்டு குளிச்சுட்டு வந்து தலையெல்லாம் தோட்டிட்டு வேறு ட்ரெஸ்ஸை மாற்ற போகும்போது பேக்கெட்டில் இருக்கக்கூடிய பணமும் செல்ஃபோனும் எடுத்து இன்னொரு பேக்கெட்டில் மாற்றும் போது இந்த பேப்பர் இருக்குது. ஆஹா, இது என்னது, இது வீடு வரைக்கும் வந்திருக்கு, ஏன் தொடருது, இது என்ன காரணம், இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது எனக்கு அப்படியே வியப்பாக இருந்துச்சு. என்னதான் இந்த பேப்பர் சொல்ல வருது, அந்த பேப்பரில் அப்படியே பார்க்குறேன். அவர் அந்த பேப்பரில் சொல்லுது, என்ன நீ பார்க்கணும், என்ன நீ பார்க்கணுன்னு நான் விரும்புகிறேன், என்னை வந்து நீ பார்க்குறியா அப்படின்னு அந்த பேப்பரில் அந்த எழுத்துக்கள் வருதுங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது, இது நம்ம பார்க்குறது நிஜமா? ஆல்ரெடி அற்புத மகானோட ஒரு அனுபவங்கள்ல ஏற்பட்டிருக்கு. அது சித்தர்கள் அவங்க அந்த மாதிரி பேசுவாங்க, அவங்களுக்கு சக்திகள் இருக்கு. ஆனால் ஒரு ஆத்மாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்கா, இப்படியெல்லாம் நடக்குமா, இது என்ன ஜீபூம்பா கதை மாதிரி இருக்கு, என்னால் நம்ப முடியல. அப்புறம் என்ன பண்ண, கசக்கி அந்த பேப்பரை வீட்டிலேருந்து தூக்கி கொண்டு போய் வெளியே போட்டு நான் அடுத்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நைட்டு ஒரு 10 மணி இருக்கும். வழக்கமாக நான் பைரவர்களுக்கு பிஸ்கெட் போடுறது பழக்கம் உண்டு. பைரவர்களுக்கு பிஸ்கெட்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு தூங்க வரலான்னு உள்ளே வரேன். உள்ளே வரும்போது எனக்கு ஒரு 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 யோசனை. நம்ம அந்த பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா 3 வாட்டி வந்தோம், கடந்து வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வண்டிக்கிட்ட வந்துச்சு, நம்ம பேக்கெட்டில் வந்துச்சு, நம்ம தூக்கி போட்டோம். இது நம்ம தூக்கி போட்ட இடத்துல தான் இருக்கா இல்லை என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு தூக்கி போட்ட அந்த இடத்துல போய் பார்க்க அந்த பேப்பர் அங்கே இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு தற்செயலாக நடக்கிறது தான், நம்ம இது பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம கண்ணில் தெரிஞ்ச வார்த்தைகள் உண்மைதான், அது சத்தியம், அது வந்து மறக்கவும் முடியாது. ஒரு பக்கம் மனசு ஏற்றுக்குது, இன்னொரு பக்கம் மனசு விதண்டாவாதமும் பண்ணுது. ஏன்னா மனுஷங்க எல்லாருமே ஒரு விதண்டாவாதத்தை நோக்கி தான் நம்ம போவோம். அப்போ நான் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து படுக்கிறேன். எனக்கு ஒரு யோசனை, நம்ம பேக்கெட்டுக்குள்ளே இருக்குமோ அப்படின்னு பேக்கெட்டுக்குள்ளே போயிடுது பார்க்குறேன், ஜோப் பக்கம் பார்க்குறேன், வீட்டுக்குள்ளே நான் இருக்கிற ரூமில் தான் இருக்கான்னு பார்க்குறேன், வந்திருக்குமோ அப்படி, மறுபடியும் வந்திருக்குமோ அப்படின்னு. பைக்கிட்ட மட்டும் பார்க்கலையே நம்ம, ஏன்னா அந்த பைக்லேருந்து தான் அது நம்மக்கிட்ட தொடர்ந்து வருது. அப்போ நம்ம அந்த பைக்கிட்ட இருக்கான்னு நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு பைக்கிட்ட போய் பார்க்குறோம், பைக்கிட்ட இருக்குது.
என்னடா அது வம்பில் ஏதோ ஒரு வம்பில் மாட்டிட்டோம் போல இருக்குது, ஏதோ ஆவிக்கு பின்னாடி வந்து உட்காந்துட்டு போல இருக்குது, இது என்னடா அக்கப்போரா இருக்குது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு மறுபடியும் இந்த பேப்பரை எடுத்து பார்க்குறேன். அந்த வார்த்தைகள் தெரியல. அப்புறம் சொல்கிறேன், உன்னை பார்க்கணும் விருப்பப்படுறேன், என்னை வந்து பாருன்னா எந்த இடத்துக்கு வந்து பார்க்கறது, கோயம்புத்தூரில் பல இடங்கள் இருக்குது, எந்த இடத்துக்கு வந்து பார்க்கறது அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. சரி போ அப்படின்ட்டு அந்த பேப்பரை வண்டி டிக்கிக்குள்ளேயே வச்சுட்டு லாக் பண்ணிட்டு வந்து படுத்து தூங்கிட்டேன். ஒரு 2-3 நாள் ஆச்சு. 2-3 நாள் ஆச்சு. வழக்கமாக ஜலகண்டேஸ்வரரை கும்பிட்றதுக்கு போவேன். ஜலகண்டேஸ்வரரை கும்பிட்டு பட்டீஸ்வரனை போய் பார்க்கலான்னு பட்டீஸ்வரன் கோவிலுக்குள்ளே போகிறேன். கோவிலுக்குள்ளே போய் கொடிமரமாக நமஸ்காரமெல்லாம் பண்ணிவிட்டு பட்டீஸ்வரனை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அம்பாலையும் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த பட்டீஸ்வரனுக்கு முன்னாடி வந்து ஒரு கொடிமரம் இருக்குது, நீங்கள் போனால் தெரியும். அந்த கொடிமரத்துக்கு பக்கத்தில் விநாயகர் ஒன்று ஒருத்தர் இருப்பார். அந்த விநாயகருக்கு பக்கத்தில் தான் எப்பயுமே நான் வழக்கமாக உட்கார்றது உண்டு. அங்கே போய் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணலாம் அப்படின்னு பண்ணுறேன். எனக்கு வந்து ஒரு ஒரு காட்சி ஒன்று வருது. எப்படின்னா, ஒரு கருப்பசாமி கல் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த அந்த கல் வந்து அந்த அந்த கல் மட்டுமே எனக்கு ஃபோக்கஸாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கருப்பசாமியோடைய கல், அது ஒரு செடி மர ஒரு ரிவர் மாதிரி இருக்குது, குளம் குட்டை நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் அந்த கல் நட்டு வச்சுருக்காங்க. அது மட்டும் எனக்கு அந்த காட்சி ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. இது என்னடா இது, இதே மாதிரி வந்து எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது, இது எங்கேயோ பார்த்துருக்கேனே, எங்கேயோ பார்த்துருக்கேனே எனக்குள்ள ஒரு யோசனை. அப்போது அங்கே கோவிலில் ஒரு விநியோகம் பண்ணுறாங்க. அங்கே சாப்பாடு வந்து ஒரு அன்னதானம் மாதிரி கொஞ்சம் சின்ன ஒரு தட்டில் போட்டு விநியோகம் பண்ணுறாங்க. அந்த விநியோகம் பண்ணக்கூடிய அந்த இடத்துல அந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு எனக்கு யோசனை. அப்படியே யோசிச்சுக்கிட்டே வரேன். ஒரு பிக்ஷை எடுக்கக்கூடிய ஒரு சிவபக்தர் காசு கேட்குறாரு. நான் என் பாக்கெட்லேருந்து 10 ரூபா எடுத்து கொடுத்துட்டு அவர் சொல்கிறாரு, என் கருப்பன் உன்னை வந்து பாதுகாப்பார் அப்படின்னு அந்த வார்த்தை சொல்கிறாரு. இது என்னடா நம்ம இப்போ இந்த இது என்னமோ கருப்பசாமி கல் மாதிரி தான் இருந்துச்சு. இவர் எப்படிடா கருப்பசாமி சிவன் கோயில்ன்ட்டு சிவன் வந்து நான் உன்னை காப்பாற்றட்டும்னு சொல்லலாம், கருப்பணசாமி காப்பாற்றுவார்னா அப்போ ஓகே, நம்மளுக்கு பிரபஞ்சம் மூலியமாக ஏதோ ஒரு பதில் எனக்கு கிடைக்கிது. அப்புறம் அந்த பேப்பரை மறுபடியும் அந்த பேப்பரில் பார்க்க ஏதோ கருப்பண்ணசாமி சம்மந்தப்பட்ட பதிவு ஏதோ இருக்கான்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒருத்தரோட டெத்து நியூஸு.
ஒரு டெத்து நியூஸு. இது யாருடா இது, எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு என்னடா சொல்லு, என்னடா 3 நாள் 4 நாளாக இதே மாதிரி இருக்கே அப்படின்னு அற்புத மகான் கிட்ட நான் போய் உட்காந்து தியானம் பண்ணுறேன். தியானம் பண்ணும்போது அற்புத மகான் கிட்ட கேட்குறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, நீ தான் ஆவிகளை படம் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டல்ல, ஆவிகளை படம் பிடிக்கணும் பார்க்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டில்ல, அதுக்கு தான் இந்த ஏற்பாடுகள் நாங்கள் செஞ்சு வச்சோம்னாரு. இது உங்கள் வேலை தானா அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் அந்த நாள் வரும்போது உனக்கு தெரிவிப்போம் அப்படின்னு எனக்கு அற்புத மகான் எனக்கு பதிலை கொடுக்குறாரு. சித்தர்கள் எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை பற்றி பேசுவாங்கன்னு சொல்கிறத எனக்கு வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. அப்புறம் அப்படியே நாட்கள் நடந்தது. ஒரு 4, 5, 6, ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் ஆயிடுச்சு, 2 வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 2 வாரம் கழித்து எனக்கு அற்புத மகான் சொல்கிறார், ஒரு குறிப்பிட்ட ஏரியா சொல்கிறார். அந்த ஏரியாவுக்கு போயிட்டு நீ வந்து எங்கே பேப்பரில் பார்த்தியோ அதே பேப்பரில் இருக்கக்கூடிய மனிதரை நீ பார்ப்ப ஆத்மா ரூபத்தில் அப்படின்றார். நான் அந்த அவர் சொன்ன இடத்துக்கெல்லாம் போய் உட்காந்துட்ருக்கேன். சாயந்தரம் 7:30 மணி. அது வந்து ஒரு குட்டைக்கு பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது மணி அடிக்குது. ஏன்னா அந்த ஆத்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடியும் மணி அடிச்சுது அங்கே. பார்த்துக்கோங்க, எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் மெய் சிலுக்குது. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஒரு பெல் சவுண்ட் ஒன்று இடையில வந்திருக்கும். நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பக்கத்தில் அடிக்கிறாங்க பெல். அன்னைக்கும் அந்த ஆத்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி பெல் அடிச்சுது ஒரு கோவிலுக்கு பக்கத்தில். பார்த்துக்கோங்க, எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள். நான் கேமராலாம் ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே பார்க்குறேன். திடீர்னு வந்து உடம்பெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி எனக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்த பார்க்க சொல்கிறாரு என்ன, இந்த இடத்துல அந்த ஆத்மா வரும் நீ பாரு அப்படின்னு. அந்த குறிப்பிட்ட இடத்த நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த கருப்பண்ணசாமி அந்த கல் அங்கே தான் இருக்குது. எல்லாமே எனக்கு வந்து ஆச்சரியத்தோடு உட்காந்துருக்கேன். ஓகே, இன்றைக்கி ஆத்மாவை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு. ஒரு மாதிரி ஒரு கரும் புகைங்க, ஒரு கரும் புகை. அந்த கரும் புகை அப்படியே ஒரு இடத்துல அவர் சொன்ன இடத்துல அந்த டைமில் அப்படியே சுழலுதுங்க, அப்படியே ரொட்டேட் ஆகுது. அந்த கரும் புகை அப்படியே ரொட்டேட் ஆகி ஒரு ஷேடோ, அந்த ஷேடோ ஒரு மனிதனுடைய ஷேடோங்க அது, அவ்வளோதான். மற்ற மாதிரி இந்த பேய் படத்தில் வர மாதிரிலாம் வந்து உருவமாக நின்றுட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் பட் நான் அந்த ஷேடோ அந்த உருவத்தை பார்க்குறக்கு அந்த பேப்பர்லேருந்து அதே சேம் உருவம் தான் ஆல்மோஸ்ட். ஒரு ஆண்மகனுடைய ஒரு உருவம் அது தெரியுது எனக்கு. அப்படியே மெய் சிலிச்சு அப்படியே கேமராவில் அப்படியே ரெக்கார்ட் பண்ணுறேங்க. இப்போது ஒன்றும் இல்லை நண்பர்களே, நம்ம ரொம்ப நேரம் கீழே உட்காந்துடுறோம்.
காலெல்லாம் மரத்து போயிருது தெரியுங்களா? அப்படியே அந்த ரத்த ஓட்டம் இல்லாதனா காலெல்லாம் மரத்து போயிருது பற்றி அந்த மாதிரி கையில் ஆயிடுச்சுங்க எனக்கு. நம்ம கையை எங்கேயாவது ரொம்ப நேரம் ஊனி ஒரே பக்கமாக படுத்துக்கிட்டு இருந்தாலும், ஒரே பக்கம் ஊனுனாலும் ஒரு மாதிரி ஒரு மரத்து போகிற மாதிரி கூடிய ஒரு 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 ஃபீல் வரும் இல்லைங்களா, உணர்வு வரும் இல்லையா? அந்த மாதிரி கேமரா ஆன் பண்ணுற, ஜூம் பண்ணுறேன், அந்த கேமராவில் வந்து அது பதிவும் ஆகலை, என்னால் ரெக்கார்ட் பட்டனை ஆன் பண்ணவும் விடலை. நேரடியாகவும் அந்த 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 ஷேடோவை பார்க்குறேன், கேமராவிலையும் பார்க்குறேன், பட் ரெக்கார்ட் பண்ண முடியல. அந்த அனுபவம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய ஒரு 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 மாற்றத்தை எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. அது மறக்கவே முடியாது அந்த அனுபவம். இன்றைக்கி அதை உங்கள்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். கண்டிப்பாக இன்னொரு சந்தர்ப்பத்தில் அடுத்தடுத்த வீடியோக்களை பற்றி நான் உங்கள்கிட்ட பேச கடமைப்பட்டிருக்கேன். பேசுகிற நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஏன் உடனே முடிச்சிட்டேன் அப்படின்னா கண்டினியூட்டி அடுத்த வீடியோவில் இருக்குது. வணக்கம்.